அம்மா எவ்வளோ பாசம் காட்டுறாங்க, பசி தெரியாம பாத்துக்கிறாங்க. ஒரு வார்த்தை மட்டும் கேட்க மறந்துடுறோம், அம்மா நீ சாப்பிட்டியான்னு. நம்மளோட உலகம் ரொம்ப பிஸி தாங்க. அம்மாக்கு நாம தாங்க உலகம். இனி கேட்க மறக்காதீங்க.
பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை, வாழ்க்கை ஒரு முறை. ஆனா சாப்பாடு மட்டும் தினமும் மூணு முறை. கூச்சப்படாம சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க.
ஹாய் மக்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா சென்னையில புதுசா ஓபன் பண்ண ஒண்டர்லாக்கு வந்திருக்கோங்க. யாரெல்லாம் இங்க வந்திருக்கீங்க? உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என் கூட ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
நீங்க எப்பட்ட அதிகாரிங்க?
நான் நேர்மையான லஞ்சம் வாங்காத அதிகாரிங்க. என் கையை மட்டும் கடிச்சிடாதீங்க.
பசுக்கும் கொசுக்கும் என்ன வித்தியாசம் தங்கமே?
பசு அதோட ரத்தத்தை நமக்கு பாலா கொடுக்குது. கொசு நம்ம ரத்தத்தை பாலா குடிக்குது.
அழகான பொண்ணை பார்த்தாலே நெஞ்சுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்குதடா செல்லம்.
அதை பிடிச்சி சாகடிச்சிட்டா போதும், வாழ்க்கையில முன்னேறிடலாம்.
எதுக்குங்க உங்களுக்கு லோன்னு?
மாடு வாங்கணும், அதுக்கு தான் லோன் வேணுங்க.
சரிங்க, லோனை எப்படி கட்டுவீங்க?
இப்படி கேப்பீங்கன்னு தெரியும், அதான் கையோட கயரையும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல கஷ்டம் மட்டும் நிரந்தரமா இருக்க போகுதா?
அதுவும் மாறும், கவலைப்படாதீங்க. வாழ்க்கை எப்படி வாழணும் தங்கம்?
தோசை மாதிரி வாழக்கூடாதுங்க, ஈஸியா நம்மள புரட்டி போட்டுருவாங்கங்க.
அப்புறம் எப்படி வாழணும் தங்கம்?
இட்லி மாதிரி வாழணுங்க. எத்தனை தடவை குழிக்குள்ள தள்ளினாலும் சும்மா கும்புன்னு வரணுங்க.
எந்த வாட்ச் டைம் கரெக்டா காட்டும்?
எந்த வாட்சும் காட்டாது, நாம தான் பார்த்துக்கணும்.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன சொல்ல போறீங்க?
நம்ம சப்ஸ்கிரைபர்.
என் சொந்தங்களே, I love you. வாழ்க வளமுடன்.
இழப்புகளை பத்தி நீ என்ன நினைக்கிற தங்கம்?
சில இழப்புகள் வாழ்க்கையில வலிய தரும், சில இழப்புகள் வலிமையை தரும்.
ஏன் கோவமாவும் சோகமாவும் இருக்கீங்கடா?
நான் இப்படி கடங்காரனா இருக்க காரணம் என் கணக்கு வாத்தியார் தான்.
ஏன்டா தங்கம் இப்படி சொல்ற?
அவர் தான் பத்தலைனா பக்கத்துல கடன் வாங்குன்னு சொன்னாரு. அதான் வாங்கி வாங்கி கடங்காரன் ஆயிட்டேன்.
இன்னைக்கு என்ன கேட்க போறீங்க?
அனகொண்டாவுக்கும் அலுமினிய குண்டாவுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம் தங்கம்?
தண்ணீருக்குள்ள இருந்தா அனகொண்டா, உள்ள தண்ணி இருந்தா அலுமினிய குண்டா.